எடப்பாடி பழனிசாமி பேசிய விஷயங்கள் எல்லாத்தையும் திருப்பி பேசினார். பேசின என்ன பேசினாலும் அதையே உட்கார வச்சு எல்லாத்தையும் திருப்பி அதே பேசினார். ஏதாவது ஒரு ரொம்ப எதிர்பார்த்த விஷயங்கள், செங்கோட்டையன் இஷ்யூ, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா இந்த கால விஷயங்கள், கூட்டணியை பற்றியோ எதிர்கால திட்டங்கள் இதை பற்றி எதுவுமே இல்லை.
ம்.
ஒரு போரான ஒரு பொதுக்குழு.
கல்லூரியிலே படிக்கின்ற அரசு கல்லூரியிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுப்பதா சொல்லியிருக்கிறாங்க. தொடர்ந்து நாலு ஆண்டு காலம் சட்டமன்றத்தில் அழுத்தம் கொடுத்தோம்.
எப்படி விஜய் வந்து அதிமுக பற்றி கவலையே படாமல் பேசாமே இருக்காரோ அதே மாதிரி இன்னைக்கு பொதுக்குழுல ஒரு ஒரு புதிய கட்சி வருது, நாங்கள் தான் சொல்றாங்க அப்படின்னு மறைமுகமாக யாருமே பேசல. அது எல்லாத்துக்குமே ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். டிஎம்கே வர்சஸ் டிவிகேன்னு சொல்றாரு ஒருத்தர்.
ம்.
ஏன் எண்பத்தி எழுபத்தி ரெண்டுல ஆரம்பிச்ச ஒரு கட்சியை அவங்கள சவாலாக அவங்க பேசுறாங்க. நீங்க கொஞ்சம் கூட ரியாக்ட் பண்ணலன்னா அது என்ன? அது நீங்க தொண்டர்களை நீங்க உங்க நிர்வாகிகளுக்கு மத்தியில கூட அதை தைரியமா பேசலைன்னா அப்புறம் என்ன இருக்குன்ற. பிரிந்து போன்றவர்கள் எல்லாமே வரலாம், யார் வேணாலும் எடப்பாடி தலைமையில ஏற்றுக்கிட்டு வர்றதுக்கு யாரா இருந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருக்கோங்கிற ஒரு தீர்மானமோ இந்த மாதிரி எந்த மாதிரி விஷயங்களுமே எதுவுமே இல்லை.
ம்.
இந்த பொதுக்குழு செயற்குழுங்கிறது அதிமுகவுடைய அடிமட்ட தொண்டர்களுடைய மிகப்பெரிய ஏமாற்றமாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இப்போ அவங்க எல்லாமே என்ன ஒரு விரக்தியின் விளிம்பில் இருக்காங்க. பிஜேபி அதிமுக கூட்டணி தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதை தாண்டி திமுக த அமைச்சர்களுடைய ஒரு பதிமூணு பேர் பேரெல்லாம் போட்டு அவங்கெல்லாம் உள்ளே இருப்பாங்க. இது ஒரு பொதுக்குழுவில் செய்கிற விஷயமா? அது நீங்கள் என்ன செய்ய போறீங்க? உங்களுடைய வாக்கு பலம் எப்படி இருக்கு? உங்க கூட்டணிங்கிறது என்ன செய்ய போறீங்க?
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம்.
சார், அதிமுகவினுடைய செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் வந்து இன்னைக்கு நடந்துச்சு. ஆஹ் பல நிர்வாகிகளும் பேசினாங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பேசினாங்க. பட் எல்லாராலும் எதிர்பார்க்கப்பட்டது ஏதாவது பிரிந்தவர்களுக்கு இந்த தேர்தல் வரக்கூடிய சமயத்துல அவங்களுக்கு ஏதாவது சான்சஸ் கொடுப்பாங்க இணைப்பதற்கு, கூட்டணி சம்பந்தமாக ஏதேனும் வந்து ஒரு அறிவிப்புகள் வர வாய்ப்புகள் இருக்கு. இப்படியான பல எதிர்பார்ப்புகள் இருந்த மத்தியில எதுவும் பெரிதார ஒரு அவங்களுக்கு சேர்ப்பதற்கோ அவங்களை அரவணைப்பதற்கோ எந்த ஒரு அறிவிப்புகளும் இந்த வராத ஒரு பொதுக்குழுவாகவும் பல சவால்களும் வந்து விட்டிருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், நீங்கள் இந்த எதிர்பார்ப்பு எப்போ வந்ததுன்னா அந்த ஒரு கடந்த ஒரு வாரத்துக்குள்ளார ஓபிஎஸ் அமித்ஷா போய் பார்த்தார்.
ம்.
அமித்ஷா போய் பார்த்துட்டு வந்தப்போ தான் என்ன சொன்னாங்க, சேர்ற பிரிந்தவர்களெல்லாம் சேர்றதுக்கான ஒரு வாய்ப்பு அதிகம், குறிப்பாக பொதுக்குழுவில் ஏதாவது தீர்மானங்கள் போட போட்டு கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்ததுன்னு வச்சுக்கோங்க. பட் ஆனால் முழுக்க முழுக்க ஒரு போரான ஒரு பொதுக்குழு அப்படின்னு தான் சொல்லுவாங்க அதிமுக. காரணம் என்ன, எடப்பாடி பழனிசாமி பேசிய விஷயங்கள் எல்லாத்தையும் திருப்பி பேசினார்.
இது இது எழுச்சி பயணம் நடத்தினார்ல, அதில் பேசுன என்ன பேசினாலும் அது ஏன் உட்கார வச்சு எல்லாத்தையும் திருப்பி அதே பேசினார்.
மக் ம- மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்.
ஏதாவது ஒரு ரொம்ப எதிர்பார்த்த விஷயங்கள், செங்கோட்டையன் இஷ்யூ அப்படிதான் சொல்லணும்.
ம்.
அது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா இந்த கால விஷயங்கள், கூட்டணியை பற்றியோ எதிர்கால திட்டங்கள் இதை பற்றி எதுவுமே இல்லை. முழுக்க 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 பேசின விஷயங்களே பேசியிருக்காரு. ஒரே ஒரு விஷயத்துல வந்து தொண்டர்களெல்லாம் வந்து அவர் ஒரு சமாதானப்படுத்தி சொன்னாரா தான் நான் பார்க்குறேன். அதாவது இந்த பாராளுமன்ற தேர்தலில் அதுக்கப்புறம் நடந்த சட்டமன்ற தேர்தலில் கணக்கு ஒன்று கணக்கு சொன்னார்.
சட்டமன்றத்தில். ம்.
பாராளுமன்ற தேர்தலில் எல்லாத்துலேயும் அண்ணா திமுக திமுக ஜெயிச்சாங்க. பட் ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக இப்படி ஒரு பெரிய கணக்கெல்லாம் போட்டு இப்போ இருக்க சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா பிஜேபியும் அதிமுகவும் இப்போ சூழ்நிலை எண்பத்தி நாலு தொகுதியில் ஜெயிச்சிருப்போம் அப்படின்னு ஒரு கணக்கு சொல்றார்.
ம்.
பாராளுமன்ற தேர்தலில் வாங்கின தனியார் நிதியில் அதில் இந்த பர்சன்டேஜ் சேர்த்து ஒரு கணக்கு போட்டு எண்பத்தி நாலு தொகுதியில் ஜெயிச்சிருப்போம்.
அதிமுக பாஜக தனித்தனியா இருந்துச்சு. ம். அது ரெண்டையும் சேர்த்து சொல்றாரு. ம்.
அதாவது எண்பத்தி நாலு தொகுதியில் முன்னிலையில் இருக்கோம் இப்பயே நம்ம. இன்னும் கிட்டத்தட்ட பதினெட்டு தொகுதிகளில் வந்து ஒரு பர்சன்டேஜ் என்னமோ தான் ரெண்டு பேருக்கும் டிஃப்ரென்ஸு. அதனால் கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, கள நிலவரம் அதிமுகவுக்கு சாதகமாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. எப்படி விஜய் வந்து அதிமுக பற்றி கவலையே படாமல் பேசாமே இருக்காரோ அதே மாதிரி இன்னைக்கு இந்த பொதுக்குழுவில் ஒரு ஒரு புதிய கட்சி வருது, நாங்கள் தான் சொல்கிறாங்க அப்படின்னு மறைமுகமாக யாருமே பேசலை. அது எல்லாத்துக்குமே ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம்.
ஆனா கூட்டணி பத்தி கவலைப்படாதீங்க, அதை நான் பாத்துக்கிறேன், நான் ஒரு ஒரு மெகா அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணுவோம் அப்படின்னு.
கூட்டணிங்கிறதுல நீங்கள் நான் தான் சொல்கிறாங்க, டிஎம்கே வர்சஸ் டிவிகேன்னு சொல்கிறாரு ஒருத்தர்.
ம்.
ஏன் எண்பத்தி எழுபத்தி ரெண்டுல ஆரம்பிச்ச ஒரு கட்சியை உங்களை சவாலாக அவங்க பேசுகிறாங்க. நீங்கள் கொஞ்சம் கூட ரியாக்ட் பண்ணலன்னா அது என்ன? அது நீங்கள் தொண்டர்களை நீங்கள் உங்கள் நிர்வாகிகளுக்கு மத்தியில் கூட அதை தைரியமாக பேசலைன்னா அப்புறம் என்ன இருக்குன்ற. நீ பொதுக்கூட்டம் பேசுகிறீங்க, பப்ளிக்கெல்லாம் இருக்கிறாங்க, ரைட்டு. இது உங்களுடைய பொதுக்குழு செயற்குழு கூட்டம். என்ன இந்த கூட்டத்தில் சவுக்கு சங்கரை பற்றி பேசுறீங்க, என்ன இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பேசுறீங்களே ஒழிய நீங்கள் விஜயை பற்றி தைரியமாக பேசியிருக்கணும்ல.
ம்.
ஆனால் ஒரு விஷயத்தை வைக்கும் நல்ல விஷயம் என்னன்னா, கரூர் சம்பவத்துக்கு இரங்கல் தீர்மானத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வரிகளை பார்த்தீங்கன்னா நெரிசல், கூட்ட நெரிசலில் இறந்த நாற்பத்தி ஓரு குடும்பங்களுக்கும் இரங்கல் தெரிவித்துங்கிறாங்க. நல்ல வார்த்தை அது. என்னன்னா சதி சதி சதின்னு சொல்லிட்டு இருந்த அதிமுகவும் இன்னைக்கு தீர்மானம் என்ன சொல்லுது, கூட்ட நெரிசல் நீங்க ஒத்துக்கிட்டீங்க, அது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்க.
கூட்ட நெரிசலில் மரணித்த நாற்பத்தி ஒரு பேர்.
இந்த பொதுக்குழு எவ்வளோ ஒரு பெரிய எதிர்பார்ப்பா இருந்துச்சுங்கிறத பூங்குன்றன் இன்னைக்கு காலையில போட்டிருந்தார். ஒரு
ஓ.
ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தார். அனைத்து தொண்டர்களின் உருவ விருப்பங்களும் நினைவாகி இயக்கம் மேலும் வலிவடையும் ஒரு நாளாக இக்கூட்டம் விளங்க வாழ்த்துக்கள்னு ஒன்று போட்டிருந்தார். ஒரு நிறைய வரி போட்டிருக்காரு.
ம்.
அவங்க எல்லாத்துக்குமே அதுதான் ஒரு எதிர்பார்ப்பு, எல்லாத்தையும் ஒன்றா சேர்றதுக்கு பிரிந்த பிரிந்து போன்றவர்கள் எல்லாமே வரலாம், யார் வேணாலும் எடப்பாடி தலைமையில் ஏற்றுக்கிட்டு வர்றதுக்கு யாராக இருந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருக்கோங்கிற ஒரு தீர்மானமோ, இந்த மாதிரி எந்த மாதிரி விஷயங்களுமே எதுவுமே இல்லை.
ஏதாவது ஒரு சான்ஸ் கொடுப்பாங்க. ம்.
இந்த பொதுக்குழு செயற்குழுங்கிறது அதிமுகவுடைய அடிமட்ட தொண்டர்களுடைய மிகப்பெரிய ஏமாற்றமாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இப்போ அவங்க எல்லாமே என்ன ஒரு விரக்தியின் விளிம்பில் இருக்காங்க. பிஜேபி அதிமுக கூட்டணி அது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாத்துக்குமே விஜயோட எதிர்பார்ப்பு இருந்துகிட்டே இருக்கு. சரி, அது இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு ஒரு விஷயமா இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும் நம்மளுக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ ரெண்டுக்குமே முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு எடப்பாடி பழனிசாமி.
ம். ஆனா இப்படி புரிஞ்சுக்கலாமா?
அப்படிதான் நான் பார்க்குறேன்.
சில பேர் எப்படியும் கோடிட்டாங்க. அந்த மூணு பேருக்கு தாங்க வாய்ப்பு கிடையாது. ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா அம்மையாருக்கு தான் வாய்ப்பு கிடையாது.
ம்
அவங்கள இருக்கக்கூடிய தொண்டர்கள்லாம் வந்து வரலாம் அதிமுகவுக்கு.
தொண்டர்கள்லாம் அவங்கள்ட்ட தானே இருக்குன்னு சொல்றீங்க, அவங்கள்ட்ட தொண்டரே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
ம். ம்.
நீங்க அதுதானே சொல்றீங்க, அதிமுக தொண்டர்கள் எங்கள்கிட்ட தான் இருக்காங்க, அவங்கெல்லாம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ம். ம். ம்.
புரியுதுங்களா? நீங்கள் ஓபிஎஸ் வந்து இப்போ வரைக்கும் அதான் சொல்லிகிட்டே இருக்கார். இந்த எந்த நிபந்தனையும் இல்லாமல் நான் கட்சியில் சேர்றதுக்கு தயாராக இருக்கேன்னு அவர் சொல்லிட்டு இருக்கார்.
ம். ம். ம்.
டிடிவி ஒரு தெளிவாக சொல்லிட்டார்.
கால் எடுத்து கும்பிடுறேன்னுலாம் கூட பேசினாரு அவங்க கட்சி சேர்ந்தவங்க.
ஆமாம், டிடிவி தெளிவாக சொல்லிட்டார். என்ன சொல்லிட்டாரு? எடப்பாடி பழனிசாமி இருக்கிற வரைக்கும் நாங்கள் வந்து போக முடியாது, நான் போக மாட்டோங்கிற மாதிரி தெளிவாக சொல்லிட்டாங்க.
இன்னைக்கு அதை சொல்லியிருக்காரு.
சசிகலாவும் வந்து அவங்களும் வந்து எல்லாம் ஒன்றா சேரணும்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. பட் ஆனால் வழக்கம் போல எடப்பாடி பழனிசாமி அந்த நிலையிலேருந்து கொஞ்சம் கூட நான் இறங்க மாட்டேன், நான் தான் பொதுச் செயலாளர், நான் தான் முதல்வர் அப்படிங்கிற ஒரு தெளிவான விஷயத்துக்காக இன்னைக்கு ஒரு கூட்டத்தை நடத்திருக்காரு. ஏன்னா நம்ம ஏற்கனவே சொன்னோம், இது ஒரு ஃபார்மலுக்கான ஒரு என்ன வருஷத்துக்கு ஒரு முறையும் நடக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நடத்துனாங்க, அவ்வளோதான். மற்றபடி எந்த விதத்திலையும் இந்த பொதுக்குழு சேர்வுக்குனால அதிமுகவுக்கு ஒரு பெரிய பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு என்னமோ இருக்கிற மாதிரி தெரியல ஹக்கீம், அப்படிதான் நான் பார்க்குறேன்.
ம். இப்போ பிரிந்தவர்கள் இப்போ கதவு அடைக்கப்பட்டு விட்டது.
ஆமாம்,
இந்த பொதுக்குழுல எதிர்பார்க்கப்பட்டது வந்து இப்போ ஏமாற்றம் தான். இப்போ இவங்களுடைய இப்போ அடுத்த அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன இருக்கும்? டிடிவி தினகரன் புரியுது நமக்கு. அவர் வந்து பழனிசாமி நீங்க இன்னைக்கும் சொல்றாரு பிரஸ் மீட்ல, பழனிசாமி நான் வந்து நீங்க முதலமைச்சர் வேட்பாளராக நிப்பாட்டினீங்கன்னா நான் வந்து வரமாட்டேன் என்டிஏக்கு அப்படின்னு சொல்லி அவரும் சொல்லிட்டாரு. ஓபிஎஸ் என்ன முடிவு எடுப்பார் இப்போ? அதுதான் ஒரு
இல்லை ஓபிஎஸ் தனி கட்சி, அந்த கட்சி யாரோட கூட்டணிங்கிறது தான் மேட்ரு.
ஆனா அமித்ஷா பார்த்துட்டு வந்த பிறகு அவர் மறுத்தார். தனி கட்சி.
இல்லை இல்லை, நீங்கள் வேணா பாருங்க, வேற வழி கிடையாது, ஆப்ஷன் கிடையாது.
ம்.
இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தெளிவாக சொல்லிட்டார்ல, தெளிவானா அவர் சப்ஜெக்டே போலையே. முதலையாவது சொல்லுவார், இந்த ஓபிஎஸ் வந்து என்ன பண்ணாரு, நம்ம தலைமை க கழக அலுவலகத்தை அடிச்சு உடைச்சவங்க ரவுடித்தனம் பண்ணவரை போய் எப்படி சேர்க்க முடியலாம் சொல்லி பார்த்தார்.
ம்.
இன்னைக்கு ஓபிஎஸ்ஸை பற்றி அவர் பேசவே இல்லையே, தெளிவா ஒன்றுமே பேசலை. நீ ஒரு விஷயத்துல நல்லா இன்னைக்கு அதிமுக எப்படி டியூன் ஆகுதுன்னா, நீ தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதை தாண்டி திமுக த அமைச்சர்களுடைய ஒரு பதிமூணு பேர் பேரெல்லாம் போட்டு அவங்கெல்லாம் உள்ளே இருப்பாங்க. இது ஒரு பொதுக்குழுல செய்கிற விஷயமா? அது நீங்க என்ன செய்ய போறீங்க, உங்களுடைய வாக்கு பலம் எப்படி இருக்கு, உங்க கூட்டணிங்கிறது என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிறத
நீங்க ஆரம்பத்துல சொன்ன மாதிரி தான் அந்த எழுச்சி பயணம் இந்த போனது அப்படியே என்ன இருக்கோ அந்த ஜெராக்ஸை இங்க ஒரு காப்பியை கொண்டு வந்து அப்படியே பேசியிருக்காரு.
அப்படியே பேசிட்டார். திருப்பி எதுவுமே ஒண்ணுமே இல்லைங்க, புதுசா ஏதாவது ஒரு வார்த்தை கூட இல்லைங்க, அதுல எல்லாமே பழைய விஷயங்களா தான் பேசியிருக்காருன்னு வச்சுக்கோங்க.
ம். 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 ம்.
என்ன உடனே சொன்னாரு, மதிய உணவு அசைவ உணவும் சைவமும் இருக்கு, எல்லாரும் சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொன்னார்.
சைவ அசைவ உணவுகள்ல வந்து நம்ம சாப்பிட்டு போங்கன்னு சொன்னார்.
ஏன்னா அங்கே சொல்ல முடியாது, எழுச்சி பயணத்தில் சொல்ல முடியாது, இன்னைக்கு சொல்லியிருக்காரு.
ம்.
அதை தாண்டி புதுசாக அவர் எதுவுமே ஒன்றுமே சொன்ன மாதிரி தெரியல ஐக்கியம் இதில்.
ம். ம். ம்.
அதான் சொன்னேன், அதிமுக நல்லாவே தெரியுது, திமுகவுடைய அந்த வீழ்ச்சி திமுகவை பாதிப்புப்படுத்தி செஞ்சு தான் நம்ம ஜெயிக்க முடியும். ஸோ நம்மளால் எதுவும் பெருசாக சாதிக்க முடியாது இந்த தேர்தலிலுங்கிறத அதை உணர்ந்துருச்சு. என்ன காரணம்னா, எடப்பாடி பழனிசாமி பேசுகிறப்ப பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒன்னே கால் மணி நேரம் பேசியிருப்பார் அவர். யாரும் தலைவர்கள் அங்கே ஸ்டேஜில் உட்காந்துருந்த ஒரு ஒரு ஐம்பதாயிரம் தலைவர்கள் யாருமே ஒரு உற்சாகமாக அப்படியே உட்காந்துருக்காங்க எல்லாமே.
ஒரு புன்னகை இல்ல, ஒரு உற்சாகம் இல்ல, பெரிதாக எதுவும் இல்ல.
நீங்க புரியுதுங்களா?
பெருசா அவர் முடிச்சதுக்கு அப்புறம் எப்படா முடிப்பாருன்னு சொல்லி எல்லாரும் வந்து எந்திரிச்சு நின்று அப்படியே அப்பதான் ஆரவாரம் ஆனாங்க.
ஆ
கடைசியா இந்த ஒரு கோரசம் வந்தார்.
இல்லை, வழக்கமாக பார்த்தீங்கன்னா நடக்கும், நம்ம ஆளுங்கள்ட்ட ஒன்று வேலை பண்ணுவாங்க, ரொம்ப போர் அடிச்சுன்னா கை தட்டி உட்கார வைப்பாங்கல்ல, உட்கார உட்கார போதுங்கிற மாதிரி.
ஆ.
எடப்பாடி இவருக்கு எடப்பாடிக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சு ஒரு ஸ்டேஜில்.
ம்.
பசிங்க கிட்டத்தட்ட ஒன்றரை ஒன்று ஒன்று நாற்பது போக ஆரம்பிக்குது, இவர் பேசிட்டே இருக்காரு.
ம். ம். இல்ல அந்த அரங்கத்துல இல்லாத வெளியில இல்ல மற்றொரு ஹால்ல இருக்கக்கூடியவங்க எல்லாம் சாப்பிட உட்காந்துட்டாங்க, எப்பயோ உட்காந்துட்டாங்க.
ஆமா இல்லை, அதான் சொல்றேன், நீங்கள் அதை ஒன்றும் செய்ய முடியாது, அவ்வளோதான் வச்சுங்களேன்.
ஒரு பேச்சுக்காக வெயிட் பண்ணிட்டு இல்ல. ம்.
அதனால இந்த பொதுக்குழுங்கிறது மிகப்பெரிய ஏமாற்றமான ஒரு பொதுக்குழு தான்.
ம். ம்.
இது இன்னொரு விஷயம் என்னன்னா, எடப்பாடி பழனிசாமியோடைய இந்த மீட்டிங், அதாவது இந்த பொதுக்குழுக்காக தான் வெயிட் பண்ணாரு அமித்ஷான்னு ஒரு தகவல் சொல்றாங்க. ஏன்னா அமித்ஷா இங்கே வராரு, சென்னை வர மாதிரி இருந்தாரு, இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை விஷயத்துக்காக வரலாமா இருந்தாரு.
ஓ, இது அமித்ஷாவுக்கும் மெசேஜ் இருக்குன்றீங்க இபிஎஸோட இந்த ஸ்பீச்.
ஆமா, நீங்க சொல்லிட்டாரு தெளிவா ஒன்று சொல்லிட்டாரு.
ஓ.
என்ன சொல்லிட்டாரு? யாருக்கு நாங்கள் அடிமை இல்லைன்னு ஒன்று சொல்லிட்டாரு.
ம்.
என்ன, எங்க தலைமையில தான் கூட்டணி, தனிப்பெரும்பான்மையில தான் நாங்கள் வருவோம், அதாவது கூட்டணி ஆட்சிக்கெல்லாம் வேலை இல்லைங்கிறதெல்லாம் தெளிவாக சொல்லிட்டார். அது இல்லாமல் அமித்ஷா இங்கே என்ன சொல்லியிருந்தார், எதிர்பார்த்துருந்தாருன்னா, பொதுக்குழுவில் ஏதாவது தீர்மானம் போடுவாங்க, இல்லை ஏதாவது ஒரு வழிவகை செஞ்சு கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. பட் ஒன்றும் சொல்லலை.
ஸோ அதனால தான் அமித்ஷாவுடைய வருகை வந்து கொஞ்சம் தாமதப்படுது அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவர் அவருக்கு ரெண்டு ஆப்ஷன் தானேங்க. ஒன்று இந்த பிரிந்தவர்களை சேர்க்கிறது, இன்னும் ஒன்று பாமகவை பேச்சுவார்த்தை நடத்தி ரெண்டு பேரும் அப்பாவும் பையனையும் சமாதானப்படுத்தணும். கூட்டணி பெருசாக வேற எங்கே வாய்ப்பு இல்லை. இந்த விஷயங்களை பண்ணிடலாம்னு நினச்சிட்டு இருந்தார். பட் எடப்பாடி இது மீண்டும் ஒரு என்ன சொல்லுது, வேதாளம் முருங்கை மரத்துக்கு ஏறின மாதிரி இன்னைக்கு திருப்பி மீண்டும் மேலே ஏறி உட்காந்துக்கிட்டாரு.
ம்.
ஸோ பிஜேபி என்ன பண்ணிடும், கழண்டுரும், அவ்வளோதான். உங்கள் இஷ்டம், நீங்கள் என்னாலும் பண்ணிட்டு போங்கங்கிற ஒரு சூழ்நிலையில் தான் வரும் அப்படின்னு வச்சுக்கோங்க. நான் பார்க்குறேன்.
ம். அப்போ இப்ப இப்ப அமித்ஷாவெல்லாம் போய் சந்திச்சுட்டு வந்தாரு திரு ஓபிஎஸ். இதன் பிறகு மீண்டும் திரு அண்ணாமலை போய் டெல்லிக்கு போயிட்டு வந்திருக்கிறாரு. இந்த சந்திப்புக்கு பிறகு மீண்டும் ரெண்டாவது.
இல்லை, அண்ணாமலைகிட்ட கொடுத்த அசைன்மெண்ட் இதுதான். ஓபிஎஸ்ஸையும் டிடிவியும் மீண்டும் என்டிஏக்கு கொண்டாடணும்னு சொல்லி தான் அண்ணாமலைகிட்ட ஒரு அசைன்மெண்ட்டு.
ம். ம்ஹ்ம்.
அண்ணாமலை ஓபிஎஸ் தம்பி பேசிட்டாரு, டிடிவிட்டையும் பேசிட்டாரு.
ம்.
டிடிவி தெளிவாக சொல்லிட்டார் அண்ணாமலைகிட்ட, இல்லைங்க நீங்கள், நான் ஏற்கனவே ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், எடப்பாடி பழனிசாமி இருக்கும் தலைமையில் நாங்கள் வந்து வரமாட்டோம்னு சொல்லிட்டேன். நீங்கள் முதல்வர் வேட்பாளராக வேறு ஆளை சொல்லுங்கள், நான் வர்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேன் நான் சொல்லிட்டாரு. ஓபிஎஸ் இல்லைங்க, அவங்க ஏதாவது பொதுக்குழு இல்லை போய் அவராக போய் சேர முடியாதுல்ல, சிலுவபாளையத்தில் போய் டக்குன்னு போய் சேலத்தில் போய் சேர முடியுமா? நான் சேர முடியாது.
ம்.
ஏதாவது ஒரு தீர்மானம் போட்டோ இல்லை யாரோ மூலியமாக பேச வச்சு, நான் அப்படி தான் எதிர்பார்த்தேன். நீங்கள் சப்போஸ் எடப்பாடி பழனிசாமி பேசலாம் கூட, சி வி சண்முகம் இருக்காரு, உதய உதயகுமார் இருக்காரு, கே பி முனுசாமி இருக்காரு, யாராவது பிரிந்தவர்கள் எல்லாம் வரலாம் அப்படிங்கிற ஒரு தைரியமாக ஒரு விஷயங்களை பேசலாம், பேசுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். பட் ஒன்றும் பேசலை, யாருமே பேசலை. அதனால ஒட்டு மொத்தமாக ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை, வேண்டாம், இந்த தேர்தலில் இப்படியே ஓட்டிடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அப்படிதான் நான் பார்க்குறேன்.
இப்போ இறுதியான எனக்கு கே ஒரே ஒரு கேள்வி. இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த பொதுக்குழுவுல ஒரு மெசேஜ் சொல்றாரு. நாடாளுமன்றத்துல மக்கள் வேற ஒரு மனநிலையில வாக்களிப்பாங்க. சட்டமன்றம்னு உடனே மக்கள் வேற ஒரு மனநிலையில வாக்களிப்பாங்கன்னு சொல்றாரு. பல கால்குலேஷன்லாம் போட்டு சொல்றாரு. இந்த கடந்த முறை கன்வெர்ட் பண்ணும்போது இப்ப இந்த முறை நிச்சயமா நம்ம ஆட்சி கட்டில அமருவோம், பெரும்பான்மையான இடத்துல பிடிப்போம், இருநூத்தி பத்து சீட்டு பிடிப்போம்னு ஒரு வார்த்தையும் அவர் குறிப்பிட்டார். அப்போ தொண்டர்களுக்கும் நல்ல ஒரு உற்சாகத்தை கொடுக்குறாரு. ஒரு செய்தி சொல்றாருல, கூட்டணியா நீங்க கவலைப்படாதீங்க.
தொண்டர்கள்லாம் முட்டாள் கிடையாதுங்க, தொண்டர்கள் முட்டாள் கிடையாது, நல்லா புரிஞ்சுங்க.
ம்.
நீங்கள் வந்து இந்த ஸ்ட்ராட்டஜிலாம் சொல்லி நம்ம ஜெயிக்கிறோம்னு சொன்னால் கேட்கறதுக்கு ஆள் இருக்கு. எல்லாம் தேர்தல் கிட்டத்தட்ட பத்து தேர்தல் பதினஞ்சு தேர்தல் பார்த்த ஆட்கள் எல்லாமே இருக்கிற கள நிலவரம் என்னன்னு தெரியும், விஜயோட ஸ்பீடு என்னங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதிமுக ஓவர்டேக் பண்ணி விஜய் போயிட்டு இருக்காருங்கிறத எல்லாமே பார்க்குறாங்க. புரியுதுங்களா? நீங்க சோர்ந்து கிடக்குறீங்க, நீங்க வேற என்ன மாதிரி பண்ண போறீங்கிறத நீங்க சொல்லியிருக்கணும்.
ம். இல்ல எங்கள்கிட்ட எல்லா ஸ்ட்ராட்டஜி டீம் இருக்கு அப்படின்னு கூட எடப்பாடி பழனிசாமி சொன்னார்.
இல்லை அதெல்லாம் கேம், அதெல்லாம் நம்ம பேசிக்கலாம், ஆ கிடையாதுன்னு எங்கள்கிட்ட இருக்குன்னு சொன்னார்.
உங்கள்கிட்ட மட்டுமா, டிஎம்கே கிட்ட மட்டுமா இருக்கு, எங்ககிட்டயும் இருக்கு. ஆமா.
பட் இவர் எதுவும் சொன்னார், இன்னைக்கு விஷயம் புதிய விஷயங்கள் நிறையா பேசியிருக்கலாம்.
ம்.
நீங்கள் பிரிந்தவர்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம்னு ஒரு வார்த்தை சொல்லி தான் நீங்கள் உற்சாகமாக இருப்பாங்க.
ஓகே.
பரவாயில்ல. அது அதாவதுங்க ஒரு ஒரு வீக்காக இருக்கிறப்போ நீங்கள் தென் மாவட்டங்களில் மீண்டும் வர போகிறாங்க, சசிகலா வர போகிறாங்க, ஓபிஎஸ் டிடிவிலாம் வர போகிறாங்களான்னா முக்குளத்தோர்களுடைய ஒரு பெரிய பலமாக அவங்க நினைக்கிறாங்க.
ம். சார், இப்ப நீங்க இந்த இந்த கருத்து வந்து உங்களுடைய விஷா அல்லது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்ல நம்ம தொண்டர்கள் வந்து அது பிரிந்தவர்களை துரோகியா தான் பாக்குறாங்க, அவங்கள சேர்க்கணுங்கிற மனநிலை இல்லைன்னு அவருடைய திங்க் தாட் ப்ராசஸ்ல இருக்கா?
நீங்கள் எனக்கு தெரிஞ்சு அப்படி சொல்றதா இருந்தால் ஏன் பிஜேபியை அவர் ப்ரெஷர் பண்ணணும்?
ம்.
ஓபிஎஸ் எப்படி அமித்ஷா பார்ப்பாரு? ஏங்க நீங்கள் ஓபிஎஸ்ஸையும் டிடிவியையும் அண்ணாமலை ஏன் பார்க்குறாரு? பிஜேபியே அவங்கள ரெண்டு பேர்ட்டையும் பேசுது, டச்சில் ஏன் இருக்கு? வேண்டாங்க, உங்க உங்களுடைய பலம் என்னன்னு எங்களுக்கு தெரியும். உன்னை அதிமுக சேர்க்கறதுக்கு வேலையே கிடையாது, எனக்கு எனக்கான வேலை இல்லைன்னு அமித்ஷா இருப்பாரா இல்லையா? சொல்கிறேன். ஒரு அமித்ஷா உள்துறை அமைச்சர், அவர் ஓபிஎஸ்க்கு அவர் பையனையும் உட்கார வச்சு இருபது நிமிஷம் பேசுகிறாருன்னா சம்திங் ஒரு பர்சன்டேஜ் அரை பர்சன்டேஜோ ஏதோ ஒன்று அவங்கள்ட்ட இருக்குன்னு அவங்க அவங்க ஒத்துக்கிறாங்கல்ல, புரியுதா இல்லையா?
ம். ஓகே.
இப்போ அண்ணாமலை நேற்று முந்தா நேற்று போய் டிடிவியை பார்த்துட்டு போறாரு.
ம்.
அமித்ஷாவோட மெசேஜ் அவர் சொல்லிட்டு கன்வே கன்வே பண்ணிட்டு போறாரு.
ஓகே.
எடப்பாடி பழனிசாமி அவருக்கு என்னங்க, அவர் எதை பத்தி கவலை இல்லை. அவர் ஏன் அடுத்து இன்னும் மீண்டும் மீண்டும் ஐந்து முறை ஐந்து ஆண்டு காலம் எதிர்கட்சிங்கிறத தொண்டர்கள் தாங்க.
இல்ல சார், அப்படி இன்னும் ம்.
இவருக்கு எதிர்கட்சி தலைவர் இஸ்கார்டு இருக்கு, அவருக்கு போதிய பணம் இருக்கு, அவங்க அவங்கெல்லாம் கம்ஃபர்ட்டாக தானேங்க இருக்காங்க.
இல்ல சார், அதுலயே அதுலயே ட்விஸ்ட் வச்சு ஒரு ஒரு தீர்மானத்தை சொல்லியிருக்கிறாங்க.
தொண்டர்கள் தானே வருத்தப்படுவாங்க.
அதிகாரம் கூட்டணியில் யார் இடம்பெற வேண்டும் என்ற அதிகாரமும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு.
ஆ
அப்படின்னா இப்ப பிஜேபி எப்படியாவது பேசி சமாதானப்படுத்தி ஓபிஎஸ் டிடிவி இந்த கூட்டணியில வர வச்சாலும் கூட EPS அவர்கள் ஏற்றுக்கொள்வாரா, இந்த கூட்டணியில நீங்க இருக்கலாமா கூடாதா அப்படின்ட்டு.
அதெல்லாம் சரண்டர் தானே.
ம்.
ஓன்னு சொன்னா மூணு காரை மாறி போலையா அவரு?
ம்.
இன்னைக்கு அதுக்கு கிண்டல் பண்றாரு. யார் விளக்கு பிடிச்சி பார்த்தது யாருன்னு கேட்குறாரு.
ம்.
நீங்க ஒரு ஏன் மூஞ்ச மூடிட்டு போனீங்களா இல்லையா?
ம். சார், அது தொடர்ச்சியா
கிடையாது. ரெண்டு இல்லை ரெண்டு நாள் கழிச்சு பதில் சொன்னார், விளக்க சொன்னார். அடுத்த அரை மணி நேரத்தில் ட்வீட் போட்டாங்க, மீடியாலாம் பெருசாக போட ஆரம்பிச்சிச்சு. ஒன்றரை நாள் கழிச்சு தான் விளக்க சொன்னார். ஒத்துக்கிறீங்களா இல்லையா? அது அதே மாதிரி மூணு கார் மாறி போனதுங்கிறதுக்கு ஒரு விளக்கம் சொல்றாரு அவர்.
ம்.
நீ அந்த அதிகாரம்லாம் எடப்பாட்ட கொடுத்தாங்கன்னா பிஜேபி தெளிவாக ஒரு அரை மணி நேரத்தில் வேலையை முடிச்சிடும்.
ம்.
அவரே இப்போ கையெழுத்து போட்டு வந்துடுவார். என்ன சிக்ஸ்டி ஃபார்ட்டி அப்படின்னு ஒரு கணக்கில் போட்டு போயிட்டு கையெழுத்து போட்டு வந்துடுவார். அதனால் ஒன்று எடப்பாடி பழனிசாமி என்னமோ ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப மனதைரியத்தோடு உள்ளவரா அவர். ஓபிஎஸ் சசிகலா டிடி விஷயத்தில் மட்டும்தான் மனதைரியமாக இருக்கார்.
ஓகே.
மற்ற எந்த விஷயத்துலையும் அவர் உறுதிப்பாடாக கிடையவே கிடையாது. அப்படி இருக்கிற எஸ்டிபிஐ மீட்டிங்கில் பேசுறவர் தானேங்க அவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு சொன்னவர் தானே.
என்னமோ பெருசாக பேசுகிறாரு. அதனால் நீங்கள் இந்த பொதுக்குழு ஒன்றும் எந்த விதத்துலையும் பிரயோஜனம் இல்லை.
ஸோ இந்த பொதுக்குழு பேச்சின் மூலியமாக பிரிந்தவர்களுடைய அந்த மனநிலை இன்னும் எரிச்சலூட்டும் விதமாக தான் வந்து ஆக்கியிருக்காருன்றீங்க.
நூறு சதவீதம் நூறு சதவீதம் வந்து அதான் என்ன, தொண்டர்கள் மத்தியில் ஒரு பெரிய சோர்வு தான்.
ஓகே.
பொதுக்குழுவில் எதுவும் பெரிய தீர்வு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சாங்க, எதுவும் இல்லை. ஸோ அவங்களுக்கு இது வந்து வெளிப்பாடு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுங்கிறது அதிமுக தொண்டர்களுடைய மனநிலையில வந்து கொஞ்சம் ஒரு சோர்வை தான் ஏற்படுத்தியிருக்கு. புதுசாக என்ன பண்ண போறாரு? ஒன்றுமே கிடையாது. இப்போ இப்போ அடுத்த விஷயமா என்ன பண்ண போகிறோம்? கூட்டணி பேச்சுவார்த்தையில் பிஜேபி அறுபது எழுபது சீட்டு கேட்கலாம். என்ன சமாளிக்க போறாரு, என்ன பேச போறாருன்னு தானே பார்ப்போம். இன்னும் பார்ப்போம், காலப்போக்கில் போய் தானே ஆகணும், பேசணும் ஆகணும்.
நிச்சயமா சார், அதிமுகவினுடைய பொதுக்குழுவில் நடந்த சம்பவங்கள் சம்பந்தமாக அதனுடைய பின்னணி அரசியல் ரொம்ப தெளிவாக பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.